నిన్ను కోరి వరణం.
பாய், 1 கிலோ கறி போடுங்க பாய்.
1 கிலோ கறியா?
பாய்
ஏய் குமாரசாமி பையன் தானடா நீ?
ஆமா
அப்பா போன வாரம் தான் வந்து பையன் கறி கேட்பான், எக்காரணம் கொண்டு கொடுத்துறாங்கன்னு சொல்லிட்டு போனார். போடா.
பாய், அவருக்கு ஒன்றும் தெரியாது, நீங்க போடுங்க பாய்.
இந்தா போடுற எடுத்துக்கப்பா. வந்துட்டான் கறி கறின்ட்டு.
பாய் கச்சி கொடுங்க.
இந்த இதுவா இந்த அதையும் எடுத்துக்க. புரட்டாசி மாசம் வந்து கறின்னு வரானுங்க. இது பெருசு வருது.
கண்ணு 1 கிலோ கறி போடுப்பா தாத்தாக்கு.
ஆ சொல்லுங்க தாத்தா. உங்க பையன் பேர் குமாரசாமி தானே?
ஆமா.
இப்போதான் உங்க பேரை வந்து கேட்டு போனான் கறி, அச்சு துரத்தி விட்டேன்.
துரத்திட்டியா?
ஆ ஆ நல்லது.
தாத்தாவே போயிடுறேன்பா.
இப்பொழுது பாரடா என்னுடைய ராஜதந்திரத்தை.
ஆ கறியா?
1 கிலோ கறி போடுங்க பாய்.
குமாரசாமி பொண்ணு தானம்மா?
ஆமா
எப்படி ஜென்ஸ் வாய்ஸ் வருது?
பாய், நானே போயிடுறேன் பாய்.
என்ன பாய், மரியாதையா போயிடு. புதுசு புதுசா கட்ட போடுறாரு நம்மளை ஏமாத்துறதுக்கு.
இந்த கெட்டப்ல என்னைய கண்டுபிடிக்கவே முடியும்.
தவே தாத்தாக்கு ஒரு அரை கிலோ கறி போடுப்பா.
ஆ ஆ டேய் குமாரசாமி அவனே
ஆட என்னடா எப்ப பாரு என்ன கேட்ட போல கண்டுபிடிக்கிறீங்க? உன்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? நானும் பல கெட்டப்ப கஷ்டப்பட்டு போட்டு வர்றேன். பார்த்த உடனே பாடி சுடா பாடி சுடா. அந்த கெட்டப்புக்கு என்னடா மரியாதை?
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கெட்டப் மாத்த தெரிஞ்சு உனக்கு சட்டையை மாத்த தெரிஞ்சாடா?
ஆனா ஆமால, நீ சொன்னது கரெக்ட் பாய். பாய் உன் செருப்பு எங்க பாய்க்குது?
வாசல்ல வலிட்டு விட்டு வச்சிருக்காரு.
சரி நானே போய் வச்சுக்கிறேன் பாய்.
ஏ அடி கமல் கூட 10 கெட்ட போட்டிருக்காரு தசவாரத்துல. ஆனா இவர் இருக்காரு பாருங்க, 10,000 கெட்ட போட்டு நம்மளை ஏமாத்தலான்னு வராரு. நடக்குமா? நம்ம என்ன அந்த அளவுக்கு இழிச்சவாயா? போடா, இன்னும் எட்டி பார்த்துட்டு இருக்கிற. அடுத்த கெட்ட ரேட்ல வந்துடாத, வெட்டி போடுவாங்க வெட்டி. யோ வெயிட்டர், ரொம்ப நேரமா 2 இட்லியோட உட்காந்துக்கிறேன், சட்னி சாம்பார்லாம் வைக்க மாட்டியா?
பக்கத்துல ஒருத்தன் வச்சிருப்பான், அந்த வயசு நக்கு.
என்னது அவன் இலையில இருந்து நக்கி சாப்பிடணுமா? யோ நான் சுத்த சைவையா? இவன் ஒருத்தன் எப்படி வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறான் பாரு. ஏன்பா உங்களுக்கு எல்லாம் புரட்டாசி எல்லாம் கிடையாதா?
யோ நான் முஸ்லீமியா.
முஸ்லீமா? எங்க வீட்டுல புரட்டாசி எல்லாருக்கும் தான் டாக்குங்கிறாங்க, இவன் மட்டும் தான் முஸ்லீமுங்கிறான். யோ சட்னி சாம்பார் வருமா வராதாயா?
அதெல்லாம் வராது, எழுந்து வெளில போடா.
இங்க பாரு, நீ எல்லாம் நீ நைட்டு பேதியில தான் போய் சாவ.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு,
வணக்கம் ஜோசியரே.
அடா வாடா அம்பி உக்காரு.
எங்க அம்மா இந்த ஜாதகத்தை கொடுத்து எனக்கு எப்ப கல்யாணம் ஆகும்னு கேட்க சொன்னாங்க சாமி.
சேவமா பாத்துருவோம். தர்ற நீ கடைசி வரைக்கும் அப்படியே தான் தட்டிட்டு இருக்கணும் அம்பி.
என்ன என்ன சாமி சொல்றேன்?
உன் வாழ்க்கையே அப்படிதான் போக போகுது.
அச்சோ
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எல்லாருக்கும் ஏதாவது ஒரு கிரகம் தான் பிரச்சனையா இருக்கும், உனக்கு 9 கிரகமும் பிரச்சனையா இருக்குடா அம்பி.
அச்சோ
இந்த பிறவி உனக்கு ஒரு கேவலமான பிறவி.
சாமி, அப்ப நான் புரட்டாசில பிறந்தது பாவமா சாமி?
புரட்டாசியில பிறந்தது பாவலடா அம்பி, நீ பிறந்தது தான் பாவம்.
ஐயோ
ஐயோ ஐயோ,
உன்னால இந்த பூமிக்கே பாரண்டா. உன்னால அடுத்தவனுக்கு 10 நிமிஷம் பிரயோஜனமே இல்லை. Waste waste waste.
இப்படி எல்லாம் சொல்லாதீங்க சாமி, மனசு வலிக்குது.
அதான்டா அம்பி உண்மை.
மொத்தத்தில் நீங்க பிறந்ததே வேஸ்ட்னு அகத்தியர் அந்த காலத்திலே எழுதி வச்சிருக்கிறாரு. சுபம்.
சாமி, எனக்கு ஏன் சாமி இந்த மாதிரிலாம் நடக்குது?
அம்பி, நீ கருவுல இருக்கும் போது உன் அப்பா என்ன பண்ணிட்டாரு, யாருக்கும் தெரியாம நான்வெஜ்ஜ முடக்க முடக்க நிறைய சாப்பிட்டுட்டா.
அச்சோ,
அந்த பாவம் எல்லாமே சேர்ந்து உன்னை இப்ப தாக்குதுடா அம்பி.
எனக்கு அப்பவே தெரியும் சாமி, அவர் நான்வெஜ் சாப்பிட்றதுக்கெல்லாம் புரட்டாசி மாசம் வீட்டுக்கே வர மாட்டார், வெளியில தான் சாப்பிட்டு வந்துருவாரு.
அந்த பாவத்தை நீ தான் அனுபவிச்சாவணும்டா தம்பி.
ஐயோ, அவரு பண்ண தப்புக்கெல்லாம் நான் ஏன் சாமி பாவத்தை அனுபவிக்கணும்?
அம்பி, அவருடைய சொத்து உனக்கு வேணுமோ இல்லையோ?
சொத்து ரொம்ப முக்கியம் சாமி.
அப்ப பாவத்தை நீ தான் அனுபவிக்கணும்.
ஸோ சொத்தா பாவம்னு பார்க்கும்போது எனக்கு சொத்து தான் சாமி ரொம்ப முக்கியம். போய் தொலைது பாவம் தானே, நான் இருக்கிற வரைக்கும் வாழ்ந்து அதை கழிச்சு போடுறேன் சாமி.
கழிச்சுதான் ஆகணும்டா அம்பி.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
இதுக்கு ஏதாவது பரிகாரம், நல்ல பரிகாரம் இருந்தா சொல்லுங்க சாமி.
தாராளமா இருக்கே.
ஆ
நேரா உங்க வீட்டுக்கு போ.
ஆ ஆ இருக்கு சாமி.
போயிட்டு அலமாரி இருக்கோ இல்லையோ, அது ரெண்டாவது ராக்கு இருக்கா?
ஐயோ சாமி, கரெக்டா சொல்றேன். எப்படி
ஆமாங்க.
அந்த ரெண்டாவது ராக்கை தர, அங்க சிகப்பு பாட்டில் ஒண்ணு இருக்கும், அதேதான்.
திறந்துடுறேன் சாமி. சின்ன பாட்டில்.
அதை எடுத்து முடுக்கு முடுக்கு 4 வாட்டி குடி.
குடிச்சிடுறேன் சாமி. 4 வாட்டி முடுக்கணும் குடிக்குமா சாமி? 4 வாட்டி குடிச்சா போதுமா சாமி?
4 வாட்டி குடிச்சனா எல்லாம் சரியா போயிட்டாம்பி.
அப்பாடா.
ஆனா என்ன ஒரு கொரோனா, அதை பார்க்க நீ இருக்க மாட்ட, நீ தான் போய் சேர்ந்துருவியா.
ஏன் சாமி எப்படி சொல்றீங்க? ஐயோ சாமி, என்ன சாமி இப்படி சொல்றீங்க?
அது பூச்சி மருந்துடா அம்பி. நீ என்ன பண்ற, புடிச்சிட்டு போய் செத்துரு.
சொல்லுங்க சாமி. ஐயோ,
செத்துட்டு அடுத்த பிறவி எடுத்து வா, அதே போல ஜாதகத்தை கொண்டு என்கிட்ட வா, அப்போவாவது நான் சரியா ஜோசி சொல்றேனான்னு பார்ப்போம்.
அப்ப நான் பூமிக்கு பாரமா? நான் வாழ்றதே பாவமா?
ஆமா, பாவம் தான் அம்பி. ஒரு நிமிஷம், ஃபீஸ் கொடுக்காம போறியே.
ஐயோ, அடுத்த ஜென்மத்துல வருவாங்க, அப்ப வாங்கி போயா.
தர நின்ன.